வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். விஜயுடன் இணையும் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்ஆ, ஆனால் முதல்வர் இவர்தானா? வெளியான முக்கிய தகவல். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தான் ஆளும் திமுக அரசோ மீண்டும் ஆட்சியை பிடித்து விடும் என்ற நிலைப்பாட்டில் தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிலையில் மக்களிடம் தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். எதிர்க்கட்சி தலைவருமான பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த வகையில்தான் திமுக கூட்டணி தமிழகத்தில் கண்டிப்பாக ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்துதான் அதிமுக பாஜக கூட்டணியானதும் மேலும் வலுவாக சேர்க்கும் நிலையில் கூட்டணி கட்சிகள் எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதிமுக பாஜக விஜயை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகள் எல்லாம் எடுத்து வருகிறது. அதனைத் தொடர்ந்துதான் விஜயோ பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பமில்லாமல் இருக்கிறார். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகினால், கண்டிப்பாக கூட்டணியிலிருந்து விலகினால் கூட்டணி வைக்க அவர் கண்டிப்பாக அதிமுகவுடன் சம்மதி என்பது போலதான் தகவல் வெளிவந்ததா. இந்நிலையில்தான் இபிஎஸ்ஐ முதல்வர் வேட்பாளராக ஏற்காத டிடிவி தினகரனும் முதல்வராக வேண்டுமென்றே ஆசையில் இருக்கும் ஓபிஎஸ்ஐ எடப்பாடியை கண்டிப்பாக பழிவாங்க வேண்டுமென்றே நினைக்கும் சசிகலா ஆகியோரெல்லாம் கண்டிப்பாக தவெகவுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறதாம். ஏனென்றால் டிடிவி தினகரன் இப்போது பேசும்போதெல்லாம் அமமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று உறுதியாக கூறி வருகிறார். இந்நிலையில்தான் அவர் கண்டிப்பாக தவெகவுடன் கூட்டணி அமைப்பாரா என்ற நிலைப்பாட்டில்தான் இதை எடுத்துக் கொள்ளப்படுகிறதா. என்டிஏ கூட்டணியிலிருந்தே பிரிந்த தினகரன் மற்றும் ஓபிஎஸ் எல்லாம் மீண்டும் அந்த கூட்டணியில் இணைய அதிக வாய்ப்பில்லை. அதாவது திமுக அவர்களின் எதிரிகள் என்பதால் அக்கட்சியுடன் இணைய மாட்டார்கள். இப்போது கூட அவர்களுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு தவெக தலைவர் விஜய் தான் என்றும் அவர் கண்டிப்பாக விஜய் கூட்டணியில் இணைந்தால் அவரை முதல்வர் வேட்பாளராக நிறுத்தலாம் என்று திட்டமெல்லாம் தீட்டியிருக்கிறாராம். ஆனால் ஓபிஎஸ்ஓ ஏற்கனவே முதல்வர் பதவியில் இருந்தனால் அதனால் அவர் இந்த கூட்டணியில் கண்டிப்பாக தவெகவோடு இணைந்து அவர் கூட்டணி செயல்பட்டால் கண்டிப்பாக முதல்வர் பதவியை கேட்பார் என்ற நிலைப்பாட்டில்தான் அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இவர்களெல்லாம் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகியவர்கள் என்றால் இவர்களால் யாருடன் கூட்டணி என்பது நிலைப்பாட்டில்தான் தவெகவுடன் இவர்கள் கூட்டணி வைத்தால் மட்டுமே கண்டிப்பாக தமிழகத்தில் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் நிலைப்பாட்டில் தான் பேசப்படுகிறதா. ஏனென்றால் இவர்களுக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பு கண்டிப்பாக தவெக தலைவர் விஜய்தான் என்று சொல்லப்படுகிறதாம். ஏனென்றால் அதிமுகவில் இவர்களை ஏற்க கண்டிப்பாக இபிஎஸ் மறுத்துவிட்ட நிலையில்தான் கண்டிப்பாக இவர்களெல்லாம் தவெகவுடன் கண்டிப்பாக கூட்டணி அமைப்பார்கள் என்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.